இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எல்லா தியேட்டர்லையுமே ரிலீஸ் ஆன வாழை படம் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அந்த படத்தில் வாழைத்தாரை எப்படி சுமக்கணும், அதை சுமக்கிறதுக்கு எவ்வளோ சம்பளம், இதை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. அதை பார்க்கும்போதே உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் அது எவ்வளோ கஷ்டமான வேலை அப்படின்னு. நிறைய பேருக்கு இப்படி வாழைத்தார் சுமக்கிற தொழில்லாம் இருக்கான்னே தெரியாமல் இருந்திருக்கும். இந்த வாழை திரைப்படம் வந்து எல்லாரையுமே திரும்பி பார்க்க வச்சுச்சுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் எல்லாரோட மனசுலையும் ஆழமாக பதிஞ்சிட்டு இந்த திரைப்படம். அந்த படத்தோட கடைசி கட்டத்தில் லாரி ஒன்று ஆக்சிடெண்ட் ஆகி அந்த லாரி மேலே இருந்தவங்களாம் இறந்து போகிற மாதிரி காட்டியிருப்பாங்க. அது உண்மையாகவே நடந்த ஒரு சம்பவம் தான். அந்த சம்பவம் நடந்ததுக்கு பக்கத்து ஊர் தான் எங்கள் ஊரும். இந்த படத்தை பார்த்துட்டு தியேட்டர்ல இருந்து வெளியில் வந்ததில் முக்கால்வாசி பேர் கண் கலங்கி அழுதுட்டு தான் வெளியில் வந்தாங்க. அதே மாதிரி எங்கள் ஊர்லேயுமே ஒரு லாரி கவுந்துச்சு. மேலே ஆட்கள் இருந்தாங்க. ஆனால் கடவுள் புண்ணியத்தில் எந்த உயிர் சேதமும் ஏற்படலை. நிறைய பேருக்கு இந்த வேலை இவ்வளோ கஷ்டமானதுன்னு தெரிஞ்சிருக்காது. நீங்கள் வீடியோவில் பார்க்குறது வந்து எங்களோட வாழைத்தோட்டத்துக்கு நேற்று காலையில் வாழைத்தார் சுமக்கிறதுக்காக வந்திருந்தாங்க. அதை தான் நான் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் எத்தனை பேர் வாழை படம் பார்த்தீங்கன்னு கமெண்டில் சொல்லிட்டு போங்க. நான் இந்த படத்தை தேட்டரில் போய் தான் பார்த்தேன். நானும் எங்கள் அண்ணனும் போயிருந்தோம். இந்த படத்தை பார்த்ததுமே எங்களுக்கு கண்ணிலேருந்து தன்னால் கண்ணீர் வந்துட்டு, ஏன்னா நாங்களும் ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவங்க தான். நானும் இந்த வாழைத்தார் சுமக்கிற தொழிலுக்கு போயிருக்கேன். எங்கள் அண்ணனும் இந்த வாழைத்தார் சுமக்கிற தொழிலுக்கு போயிருக்காங்க. எங்களுக்கு அது எவ்வளோ கஷ்டம்னு தெரியும். அந்த படத்தில் வாழைத்தாரை தூக்கிட்டு வாழை தோட்டத்துக்குள்ள சகதியில் வழுக்கி கீழே விழுற மாதிரிலாம் காட்டியிருப்பாங்க. அந்த மாதிரிலாம் நிறைய நடக்கும். அப்படி கீழே விழும்போது அந்த வாழைத்தாறு நம்ம மேலே சேர்ந்து விழுந்துரும். ரொம்ப கஷ்டமான வேலை தான் இந்த வேலை. இந்த மாதிரி சம்பவங்கள் வாழைத்தார் சுமக்க போகிறப்போ நிறைய நடக்க தான் செய்யும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.